ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான vellai kurma தாங்க வச்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் இட்லி, சாதம், பூரி, சப்பாத்தி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.
அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்குங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி எடுத்திருக்கோம். இதை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பட்டை சோம்பெல்லாம் பொரிஞ்சு வந்துட்டு இப்போ 2 பெரிய பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதையும் இதில் சேர்த்துடலாம். இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப செவக்க வதங்கக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இல்லைன்னா குருமா கலர் மாறிடும், vellai kurma. இப்போ கண்ணாடி பதம் வதங்கிடுச்சு. இப்போ 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இது உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப பழுத்த தக்காளியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் காய் வெட்டாக இருக்கணும், காய் பதமாக இருக்கணும், அந்த மாதிரி தான் சேர்க்கணும். ரொம்ப பழுத்த தக்காளினா கலர் மாறிடும். இந்த அளவு வதங்கினா போதும். ரொம்ப வதங்கினதுன்னா ரொம்ப கொலகொலப்பாக அந்த கலர் மாறி வந்துடும். அதனால இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு பொடிச்சு வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துடலாம். இது ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கோம் உருளைக்கிழங்கு. வெங்காயம் 150 எடுத்திருக்கோம். தக்காளி 100 கிராம். இதை இப்போ அப்படியே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் பெரிய துண்டாக இருந்துச்சுன்னா நல்லா பொடிச்சு கொஞ்சம் சும்மா பொடிச்சு விட்டுக்கணும். நீங்கள் கட் பண்ணி வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு.
எல்லாம் வதங்கிட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். அதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3 பல்லு பூண்டு, 5 முந்திரி பருப்பு, 4 பாதாம் பருப்பு கொஞ்சம் கசகசா எடுத்துக்கலாம். எடுத்து அதில் சேர்த்து நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாதாம் முந்திரி இல்லைன்னா பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
இதுதான் வெள்ளை குருமாவுக்கு தேவையான மசாலா. இப்போ இந்த மாதிரி கொரகொரப்பாக இந்த பதம் அரைச்சதுக்கு பிறகு தேங்காய் கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம். இப்போ இதில் ஒரு 10 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. 10-15 பச்சை மிளகா, நான் ஒரு 12 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதையும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வெள்ளை குருமாவுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சாச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம்.
தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் கொதித்து வரையில் நல்லா கெட்டியாக வரும். தண்ணி கலந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முன்னாடி வெங்காயத்துக்கு தான் போட்டோம். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். அப்படியே இதை ஒரு மூடி வச்சு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ மூடி எடுத்துடலாம். நல்லா கொதி வந்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் மாறி வரணும். நல்லா கொதிக்கணும். பாருங்க, நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது வாசனை. ரொம்ப சூப்பராக மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம vellai kurma. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை உள்ளே சேர்த்துட்டு இறக்கிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். vellai kurma எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.